இப்போ இன்னும் குறைந்த நாட்களே இருக்கிற இந்த சமயத்துல அரசு வந்து இதை நடத்துவதற்கு ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கான சாத்தியக்கூறு எந்த அளவுக்கு இருக்கு?
அதான் மிக குறைவாக இருக்குங்கனால தான் ஒரு பதட்டமான சூழல் உருவாகுது. நாங்கள் வந்து இந்த தடையை வந்து முழுமைக்கும் தடை விதிக்கப்பட்ட காலத்திலிருந்து போராடுறோம். இங்கே பார்க்குறீங்க, எல்லா அரசியல் கட்சியுமே நடத்தணும், ஆமாம் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனால் தடையை உடைக்க எந்த முயற்சியும் நடக்கலை. அப்போ நாங்கள் வலிமையற்ற பிள்ளைகள் வந்து அதிகாரமற்ற பிள்ளைகள் வந்து போராட தான் முடியும். காளைகளை பேரணியாக நடத்தி போராடணும், ஆர்ப்பாட்டம் செஞ்சோம், முற்றுகையிட்டோம், பொதுக்கூட்டங்கள் நடத்தி எங்கள் உணர்வை வெளிக்கொண்டு வந்தோம். ஆனாலும் மதிப்பு இல்லை. எல்லாருமே சொல்கிறாங்க, முதல்வர் பிரதமர் வரும்போது சொல்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் பெரும் முயற்சி எடுக்கிறாங்க. ஆனாலும் அது செயலாக்கம் பெறலை. அப்போ அது நமக்கு இந்த ஆண்டு நடக்காதோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்குது. நாட்கள் முடிஞ்சு போச்சு. இப்போ நீ அவசர சட்டம் இயற்றணும்னா எப்படி இயற்றுவாங்க? அதுக்கான வேலை நடக்குதா? அதுக்கான அறிகுறியே தெரியாதனால தான் நமக்கு பதட்டமாக இருக்குது. இந்த ஆண்டு நடத்த முடியாதவங்க. ஏன்னா காலை பராமரிப்பது என்பது மிகுந்த பொருட்செலவு. அப்போ ஒரு பயன்படாமல் அந்த ஜல்லிக்கட்டுக்காக அந்த ஒரு நாள் அந்த விளையாட்டுக்காக தான் அந்த காளை பல ஆண்டுகள் பல நாட்களாக பராமரிக்கப்படுது. பெரிய பொருள் செலவில் அது உணவு கொடுத்து அதுக்கு மருத்துவ செஞ்சு கொடுத்து ஒரு குலதெய்வத்தை போல எமது மக்கள் அதை பராமரிக்கிறாங்க. அப்போ அந்த பயனற்று போனால் அந்த காளை என்ன பண்ண முடியும்? விற்பனைக்கு போனால் அடுத்த நாள் கறியாயிடும். அப்போ இதில் என்ன புரிஞ்சு கொள்ள முடியுதுன்னா, எங்களுடைய காளைகள், அந்த நாட்டு காளைகள் திட்டமிட்டு அந்த காளைகளின் மீது அக்கறை காட்டுவது போல அதை அழித்தொழிக்கிறதுக்கான திட்டமாக தான் இதை நான் பார்க்குறேன். அப்போ அது ஏன்னா இந்த காளைகள் இருக்கிறவரை அந்த காளைகளை ஒழிச்சா தான் எங்கள் பசுக்களுக்கு நாங்கள் கருத்தரிக்க வைக்க நாங்கள் ஊசியை தேடுவோம். அப்போ ஊசி மருந்து எங்ககிட்ட இல்லை. அப்போ அது எவன்கிட்ட இருக்கோ அவனுடைய சதி இது. அதனால தான் இந்த சிக்கலை நாங்கள் வந்து வன்மையாக எதிர்க்கிறோம். இது எங்களுடைய நாட்டு மாடுகளை இந்த காளை இனத்தையே அழிக்கிற ஒரு முயற்சி. அதை அந்த காளை மீது அக்கறை இருக்கிறது மாதிரி காட்டி, அதன் மீது பரிவு காட்டுற மாதிரி காட்டி அழிக்கிற முயற்சி. அப்படி இவ்வளவு உயிர்கள் மேல அக்கறை இருக்கிறவங்க 20 பேரை காட்டுக்குள்ள ஆந்திர அரசு சுட்டு போட்ட போது ஒரு கண்டனம் இல்லையே. லட்சக்கணக்கான எங்களது மக்கள் இங்கே கொலை செய்யப்படும் போது ஒருத்தர் கூட இந்த இந்த விலங்கு மேல பற்றுள்ளவர்கள் ஒருவர் கூட ஒன்றும் சொல்லலையே. அப்ப இது வந்து அதனாலதான் இது எங்களது பண்பாட்டின் மீது, எமது பாரம்பரிய விளையாட்டின் மீது திணிக்கப்பட்ட ஒரு பெருத்த அவமானமா நாங்கள் கருதுறோம். அப்ப எங்க உணர்வை வந்து வெளிப்படுத்துவதற்கு வேற வழியே இல்லை. தடையை மீறி நடத்தி காட்டி தான் நாங்கள் எங்கள் உணர்வை வெளிக்காட்ட வேண்டிய தேவை வருது.
இந்த அவசர சட்டத்தை வந்து தமிழக அரசே கொண்டு வரலாம் அப்படின்ற போது திருமாவளவன் சொல்லியிருக்காரு, அதுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி.
இல்லை, அதை செயலாக்கம் பெற வைக்க மறுபடி தேவைப்படுதுல்ல. இப்போ அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து, எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் அது குடியரசுத் தலைவர் இப்போ ஒப்புதலுக்கு போக வேண்டியிருக்கு. தமிழில் வழக்காடணுங்கிற உரிமையை பெறுவதற்கு நாம் ஒரு சட்டம் இயற்றினாலும் அதை குடியரசுத் தலைவர் கையெழுத்துக்கு அனுப்ப வேண்டியது இருக்குது. அது எவ்வளவு சீக்கிரமாக நடக்குங்கிறதானே இப்போ நமக்கு. இன்னும் தமிழில் வழக்காடுறதுக்கான சட்டம் இயற்றப்பட்டிருக்குது. ஆனால் ஒரு ஒற்றை கையெழுத்துக்காக உறங்கி கிடக்கு, செயலாக்கம் பெறல.
அதனால இப்ப இந்த கடிதம் கூட இந்த கூட்டத்தொடர் குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய போது எழுதி அவங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அழுத்தம் கொடுத்து ஒரு அவசர சட்டம் கொண்டு வர்ற முயற்சியா நம்ம பார்க்க முடியல. நானும் கடிதம் எழுதினேன், நாங்களும் பேசணும், நாங்களும் செஞ்சோம், எல்லா கட்சியும் பேசுது. ஆனா எதுவுமே ஆக்கப்பூர்வமா செயலாகல. அதனாலதான் நமக்கு நம்ம இவ்வளவு காலம் பொறுத்து இருந்ததே ஏதாவது ஒன்று நடந்துரும், அவசர அதற்கு ஒரு இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் அதுக்கான சட்டம் இயற்றப்படும், அது காட்சிப்படுத்தல் பட்டியலிருந்து காளையை நீக்கிடுவாங்க அப்படின்னு நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது ஏமாற்றமா வரும்போது தான் நம்ம இப்போ உங்களை போன்றவர்களை சந்திச்சு சொல்றோம், நாங்கள் தடை மீறி நடத்துகிறோம், அதனால வர பின்விளைவுகளை சட்டப்பூர்வமாக நம்ம எதிர்கொள்ள போகிறோம்.
இல்ல, பொன்ராஜன் இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் வந்து ஜல்லிக்கட்டு வேணாம்னு சொல்லல. அவர் வந்து
யாருமே சொல்லலை, காங்கிரஸும் சொல்லலை, கம்யூனிஸ்டுகளும் சொல்லலை, யாருமே சொல்லலை, எந்த அரசியல் கட்சியுமே சொல்லலை, திமுக சொல்லலை, அதிமுக சொல்லலை, யாருமே சொல்லலை. அப்படி இருக்கும்போது அதை கொண்டு வர முடியல, இந்த தடையை உடைக்க முடியல. இது காரணம் யாரோ சம்பந்தமில்ல, தமிழர்னா யாரு, தமிழர் பண்பாடு என்ன, அவன் வாழ்வியல் முறை என்ன, எதுவுமே தெரியாத ஒருத்தன் காலை மேல ஏதோ ஒரு இந்த காலை மேல மட்டும் அக்கறை இருக்கிறதா போடுறோம். மாடை இந்தியாவில் ஏற்றுமதி செய்யப்படுற கறி அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படுற கறியே மாட்டுக்கறி. மாட்டை வெட்டி கறியா ஏற்றலாம், ஆனால் மாட்டோட நாங்கள் விளையாடக்கூடாதுன்னா இது எப்படி இருக்கு? எந்த இனம் உலகத்துல மாட்டுக்கு பண்டிகை வச்சிருக்கு? ஒரு இனம் சொல்லுங்க, எந்த மொழி வழி தேசிய இனத்துல இருக்கு? தமிழன் தான் மாட்டுக்குன்னு தனியா ஒரு விழா வச்சிருக்கான், மாட்டு பொங்கல்னு. என்னைய போய் நான் காளையை வதைக்கிறேன்னா, நீங்க யாராவது ஒரு ஆவணப்படத்தை எடுங்க, இந்த காளை எப்படி பராமரிக்கப்படுது, எப்படி அந்த விளையாட்டுல விளையாட விடப்படுது. 10 அடி 100 அடி தூரம் 50 அடி கூட ஓடாது. அவ்வளவு குலதெய்வம் போல எமது மக்கள் பராமரிக்கிறாங்க. அதை வச்சுட்டு அதை போய் நாங்கள் வதைக்கிறோம்னு சொல்றது சுத்தமா நான் ஏற்கல, எதிர்க்கிறேன். அந்த கருத்தே தப்பு.
இல்ல சார், இது வந்து யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காத போதும் கொண்டு வர முடியலன்னா அதுக்கு பின்னணியில யாரு
காரணம், நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வந்து முழுக்க தடையை விதிச்சிருச்சு. அதை உடைக்கிறதுக்கு முடியாதனால தான் இவ்வளவு சிக்கல் இருக்குது. ஒரு பண்பாட்டுல இப்ப நீங்க பாருங்க, நாங்க மதுவுக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறோம் உயர்நீதிமன்றத்துல, அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது. மதுவுக்கு எதிராக நான் வழக்கு தொடுக்கும் போது கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு சொல்ற நீதி என் பண்பாட்டின் மீது தலையிடுது. அது எப்படி? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்க பேரணி நடத்த, ஊர்வலம் நடத்த தடை விதிங்கன்னு ஒருத்தர் போய் கேட்டா அது ஒரு பண்பாட்டு நிகழ்வுல தலையிட முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது. ஆனா என் பண்பாட்டு நிகழ்வுல எப்படி நீங்க தலையிடுறீங்க? அது மட்டும் எப்படி தடை விதிச்சீங்க? எப்படி இருக்கு? மதுவுக்கு எதிராக போகும்போது, நாட்டை சீரழித்துக் கொன்ற மதுவுக்கு எதிராக போகும்போது நீதி தலையிட முடியாதுன்னு சொல்லுது, அரசின் கொள்கை முடிவுன்னு சொல்லுது. ஆனா மாட்டோட நான் விளையாட அனுமதி கேட்டா தடை விதிக்குது. அப்ப நீதி நீதியா இல்லைன்றோம், நம்ம நீதியே ஒரு நீதியா இல்லைன்றோம், நியாயமா இல்லைன்றோம். அதனாலதான் நம்ம கேரளாவில் ஆண்டுதோறும் யானை பந்தயம் நடக்குது, அது வதை இல்லையா? முழுக்க முழுக்க யானை காட்டு விலங்கு, அதை கொண்டு வந்து கோயிலில் வச்சு பிச்சை எடுக்க வச்சு இன்னைக்கு இப்போ ஆயிரக்கணக்கான சண்டை மேளத்தை வச்சு அடிச்சு அதை நான் அங்குசம் போட்டு காலில் சங்கிலி போட்டு அதெல்லாம் வதை இல்லையா? அதுக்கு சண்டை மேளத்தை காது கிட்ட வச்சு டங்கு டங்குன்னு அடிக்கும் போதெல்லாம் அதுக்கு சித்திரவதை இல்லையா? அந்த யானை பந்தயத்துல எல்லாம் யானையும் சிரிச்சுக்கிட்டேவா ஓடுது?
அப்ப யானை வதப்படுதுன்னு தானே யானைக்கு சிறப்பு முகாமை நடத்தி நல்ல உணவு கொடுத்து எல்லாம் செய்யறாங்க, இந்த அரசே செய்யுது. அப்ப இந்த காளைகள் மேல மட்டும் இவனுக்கு அக்கறை ஏன் வருதுன்னா, அது தமிழனுடைய அடையாளங்களை சிதைச்சு அழிக்கணும். என்னுடைய நாயகன் தவறு, நாங்க வந்து அந்த நாயகத்தை வச்சு பேசிக்கிட்டு இருந்தான், உயிரை உருக்கிற இசையை கொடுத்தான் என் முன்னோர், இன்னைக்கு வரைக்கும் இருக்கான் சிறந்த கலைஞர். எல்லாத்தையும் ஒழிச்சது அரசு விழாக்கள். இந்த ரெண்டு அரசும் மாறி மாறி சண்டை மேளத்தை கொண்டாந்து வச்சு இன்னைக்கு அது ஒரு கலாச்சாரமா, அது ஒரு பெருமைக்குரிய நிகழ்வா மாறி இருக்கு. என்னுடைய நாதஸ்வரம் தவழி என் கண் முன்னாடி என் இசை வடிவம் செத்து போச்சு. இப்ப மறுபடியும் இந்த ஜல்லிக்கட்டு இப்போ ஒவ்வொன்றா என்னுடைய முகத்தை அடிச்சு அடிச்சு சிதைச்சிட்டீங்கன்னா, ஏன் நான் இறந்து போனா என் பிணத்தை எப்படி அடையாளம் காட்டுவீங்க? எல்லா அடையாளங்களையும் அழிச்சிட்டீங்கன்னா என் இனத்தை எப்படி அடையாளம் காட்டுவீங்க? கேரளானா எனக்கு பெருமையா இருக்கு. கேரளா பார்த்தா அங்க கதகளின்னு ஒரு நடனம், அங்க களரின்னு ஒரு விளையாட்டு, அங்க யானை, படகு, வீடு, அதெல்லாம் தெரியுது. அப்ப கேரளா அப்படின்னா இன்னைக்கு நாட்டாட்டி எடுத்து பாருங்க, கேரளானா இது ஒரு அடையாளம். எனக்கு என்ன இருக்கு? எனக்கு என்ன இருக்கு? டாஸ்மாக்கும் இது வந்து அந்த இளவு கர்மாந்திரம் தான் எனக்கு அடையாளம் இருக்கு. வேற என்ன அடையாளம் இருக்குது எனக்கு? அதை எப்படி நான் அழிய விட முடியும்? அதனாலதான் அந்த தடையும் மீறி நாங்கள் இதை நடத்துறோம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றோம். அப்போவாது எங்கள் உணர்வை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்றோம். அது வெளிக்காட்ட எனக்கு ஒரு வழி தெரியாம தான் தடையை மீறி நடத்துறோங்கிற முடிவுக்கு நாம வரோம்.
இந்த ஜல்லிக்கட்டை வந்து பாதுகாப்போடு நடத்தலைன்னா உயிரிழப்பெல்லாம் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
அது அப்படித்தானே தம்பி நடந்து கொண்டிருந்தது. ஐயா சகாய மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது அவரே முன்னின்று நடத்தினாரு. அவர்கிட்ட வேணா கேளுங்க, ஏதோ துன்புறுத்தல் நடந்ததான்னு. எவ்வளவு பாதுகாப்பா முன்னாடியெல்லாம் நீண்ட தூரம் ஓடும் தம்பி. நாங்க சின்ன பிள்ளைகளா இருந்தபோது விளையாடுற போது மஞ்சு விரட்டு எருது கட்டுன்னு நாங்க நடத்துவோம். அப்படி இல்லையே, ஒரு சின்ன வாடி வாசல் 10 அடி 15 அடி ஓடினாவே பெரிய இது. துன்புறுத்தணுங்கிற அந்த இதையே நான் ஏற்கலை. அது வந்து அது முழுக்க முழுக்க தவறான தகவல். அதை ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் இவ்வளவு கடுமையான ஒரு முழுமையான தடையை போட்டது தவறு அப்படின்னு நாங்கள் கருதுறோம். அதுக்கு ஒரு சீராய்வு செய்து அதை நீங்கள் ஒரு செழுமைப்படுத்தி நடத்துங்க, இந்த மாடுகளை வதைக்காதீங்க அப்படின்னு இருந்தது. அது போலதான் நடத்தி கொண்டிருந்தாங்க. மருத்துவர்களை வச்சு மாவட்ட ஆட்சியர் கண்காணிப்புல எல்லாரும் நின்று தான் நடத்தி கொண்டிருந்தாங்க. திடீர்னு அங்கே போய் ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிறலாம் செத்து போறான்றாங்க, அதனால தடையை போடுறோங்கிறாங்க. சாலையில லட்சம் பேர் சாகுறான், லட்சம் விபத்து நடக்குது போக்குவரத்து, அதனால யாருமே வாகனம் ஓட்டாதீங்க போ அப்படின்னு தடையை போடுவீங்களா? சாவு யார் சாவு? வெள்ளத்துல பல பேர் செத்து போயிட்டா என்ன பண்ணுவீங்க? சாகிறதுக்கு நான் தயாரா இருக்கும்போது உனக்கு என்ன பிரச்சனை? குத்துற மாடு இருக்குது, பாஞ்சு சாகுற நான் தயாரா இருக்கேன், வேடிக்கை பார்க்குற உனக்கு என்ன பிரச்சனை? அதனால இந்த தடையை நாங்க ஏற்கல, எங்க உணர்வை வெளிப்படுத்த வழியே இல்லை. அதனாலதான் தடையை மீறி நாங்க இந்த முறை இந்த ஏறுதழுவுதலை இந்த ஜல்லிக்கட்டை நடத்துறது என்ற முடிவுக்கு வரோம். யாரும் காலையை தரல வரலைனாலும் எங்க கட்சிக்கார பிள்ளைங்க வீட்டுல 300 மாடு இருக்குது, அதை வச்சு நாங்க ஓட விட்டாவது இது பண்ணுவோம், நடத்துவோம்.
எந்த இடத்துல நடத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க?
அது வந்து இப்போ நான் இடம் தேர்வு பண்ணிட்டு மறுபடியும் உங்களை ஒரு தடவை சந்திச்சு என்னைக்கு நடத்துகிறேன், எந்த இடத்துல நடத்துகிறேங்கிறத சொல்கிறேன். நடத்துகிறோம். அப்போவாது ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்து எங்கள் உணர்வுக்கு மதிப்பளித்து அவசர சட்டம் கொண்டு வந்து நடத்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா நன்றின்னு சொல்லிட்டு பெரும் மகிழ்ச்சியோடு நாங்கள் எல்லாருமா நடத்துவோம். இல்லைன்னா நாங்கள் நடத்துவோம், வழி இல்லை.
அதுக்கு முன்னாடி கடைசி முயற்சியா ஏதாவது தலைவர்களை சந்திச்சு, அதாவது முதல்ல.
எல்லாரும் தம்பி, எல்லாரும் ஐயா ராஜசேகர் டெல்லியிலே தான் இருக்கிறாரு, எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் கூட்டிகிட்டு போயிட்டு மத்திய அமைச்சரை சந்திக்க வைக்கிறார், பேசுகிறாங்க, ஆறுதலான நம்பிக்கையை தர்றாங்களே ஒழிய எப்படி நம்ம கொண்டு வந்துடுவோம், 24 மணி நேரம் போதும், 24 நிமிஷம் போதும், நிமிடங்கள் போதும்னு சொல்கிறாங்களே ஒழிய கொண்டுட்டு வரணும்ல. இந்த முயற்சி 6 மாதத்துக்கு முன்னாடி நடக்குதா? நடந்துச்சுன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். இல்லை இப்போவாது அதுக்கான அறிகுறியாக தெரியுதானே? எதுவுமே இல்லை. கண்ணை கட்டி இருட்டு காட்டுக்குள்ளே விட்ட மாதிரி ஆயிடும். பொட்டலாக இருக்கே, எங்கே ஒன்றுமே இல்லையேன்ற மாதிரி. அதுக்கான அறிகுறி தெரிஞ்சாலும் ஒரு சின்ன நம்பிக்கை துளிர்க்கும், அதுவும் இல்லை.
இப்ப அலங்காநல்லூர்ல இருந்து உங்களுக்கு யாராவது நம்ம ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா? அங்க உள்ள மக்கள். ஏன்னா அலங்காநல்லூர் தான் பாரம்பரியமா அவங்க அங்க இருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை அலங்காநல்லூர் பாலமேடு ஏதாவது ஒரு இடத்துல தேர்வு பண்ணி நடத்தணும். காலையில் எங்ககிட்டயே 300 காளைகளுக்கு மேலே இருக்குது. யாருமே இல்லைன்னா நாங்கள் திறந்து விட்டு எங்கள் கட்சிக்கார பிள்ளைகளே ஓட விட்டு பிடிப்போம். அடியை விட்டுற முடியாதுல்ல. எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டுட்டு தமிழ் பேசுகிறாங்க, தமிழில் தமிழ் தமிழ்னு சாகுறாங்க, தமிழ்ல பேசிட்டு இருக்கிறான்னு என் மொழியிலிருந்து என்னை அப்புறப்படுத்தியாச்சு. என் பண்பாடு கலை இலக்கியத்திலேருந்து தூர போயிட்டேன். என் தெருவில் எங்கேயும் தமிழ் இல்லை. இப்படிதானே எல்லாத்தையும் விட்டு வெளியேறுது. சினிமாக்கார பையன், சினிமாக்கார பையன், கூத்தாடி பையன், சினிமாக்கார பையன் அதுலேருந்து வெளியேற்றிட்டீங்க. வந்தேன் புறம் வெளியிலேருந்து வந்தேன் புறம் அதுலேருந்து வந்து நாட்டாடுறான். நாங்கள் இப்படியே ஏமாந்து ஏமாந்து எல்லாத்தையும் விட்டு விட்டு வெளியேறிட்டோம். இதன் காளையோட விளையாடுறதா வீரமா அப்படின்னா 4 மனுஷனை வெட்டி கொல்றதா வீரமா? எதுதான் வீரம்? இந்த பாருங்க, இந்த படத்தை பாருங்க. ஒரு சின்ன பிள்ளை அவன் போய் காளையை தொட்டு விளையாடுறத பாருங்க. இங்க பாருங்க, இந்த பிள்ளை அது திமில பிடிச்சி ஒரு சின்ன பிள்ளை குழந்தை எங்களை போய் வதைக்கிறேன், எங்க கதைக்கிறேன்னு என்ன அர்த்தம் பாருங்க. அந்த விவசாயி எப்படி இருக்கு, அந்த காலை எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆனால் மேலே ஏதோ
தட்டி விடுங்க. குலதெய்வம் போல வச்சு நாங்கள் பாதுகாத்துட்டு இருக்கோம். எங்களை போய் சித்திரவதை பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கிறாங்க. நாங்கள் எங்கள் பரம்பரையே அது இல்லையே. இல்லைன்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு ஒரு பாட்டம் பாடுவானா? காக்கை குருவி எங்கள் சாதின்னு ஒருத்தன் பாடுறேன். சும்மா போய் வதைக்கிறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம்.
மறுபடியும் வந்துச்சுண்ணே, மறுபடியும் வந்துச்சு.
லட்சக்கணக்கான மாடை கொண்டு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சு அந்நிய செலாவணி ஈட்டுற அந்த அரசு மாடோட நாங்கள் அன்பா விளையாடுறதை போயிட்டு நீ வந்து தடை விரிச்சா அதை எப்படி ஏற்றுது? அதை நாங்கள் கொடுமைப்படுத்துறோம்னு சொல்கிற வார்த்தையை நான் அறவே வெறுத்துறோம், அதை ஏற்கவே இல்லை.